அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வீடியோவில் நாம் அறிந்து கொள்ளப் போகும் தலைப்பு உலகத்தில் பிறந்த மிக உயர்ந்த மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. makkah நகரத்தில் ஆமுல் ஃபீல் என்னும் அரபு நாடான யானைகளின் ஆண்டில் பிறந்தார்கள். இது இஸ்லாமிய காலக்கணக்கின்படி ஹிஜ்ரியிலிருந்து 53 ஆண்டுகளுக்கு முன். அவர்களின் தந்தை அப்துல்லா அவர்கள் பிறப்பதற்கு முன்பே மறைந்துவிட்டார். அவர்கள் தாயார் ஆமினா. இவர் அருமை மிக்கவராவார். பெயர் முஹம்மது என்ற பெயரின் அர்த்தம் பாராட்டப்பட்டவர் என்பதாகும். இந்த பெயரே அவர்களின் வாழ்க்கையின் சிறப்பை எடுத்து காட்டுகிறது. வளர்ப்பு: அவர்கள் முதலில் தாயாரிடம் வளர்ந்தார்கள். பின்னர் பாட்டனார் அப்துல் முத்தலிப், பின்பு தாயார் மறைந்ததும் சகோதரர் அபூ தாலிப் அவர்களிடம் வளர்ந்தார்கள். அவர்களின் சிறு பிள்ளை பருவம். அவர்கள் சிறு வயதிலிருந்தே பொய் பேசாதவர், நம்பிக்கைக்கு ஏற்றவர், al ameen என்ற பட்டம் பெற்றவர். வணிகம்: பிற்பாடு makkah வின் சிறந்த வணிகத்துறை வழியாக கதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் பொருட்களை விற்பனை செய்து நேர்மையான வர்த்தகர் என்ற அடையாளம் பெற்றார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு நம்மை நற்செயல்களில் உறுதி செய்யும் ஒரு வெளிச்சம். இந்த பயான் உங்களுக்கு பயனளிக்கின்றது என்றால் வீடியோவை லைக் செய்யவும், மற்ற பயனுள்ள இஸ்லாமிய வீடியோக்களுக்கு SUBSCRIBE செய்யவும், பெல் ஐக்கனை அழுத்தவும் மறக்காதீர்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டலை பற்றி தெரிந்து கொள்வோம்.